Praise the Lord. இந்த சந்தோஷமான அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவருடைய சமூகத்தை தெரிந்து கொள்ளும்படியான நல்ல பாக்கியத்துக்கு தேவன் நமக்கு தந்திருக்கிறார். கர்த்தர் மெய்யாகவே நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக அப்போஸ்தலருடைய நடபடிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன? நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞான ஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு என்றான். அப்போஸ்தலனாகிய பவுல் சவுலாய் இருந்த நாட்களில் அவன் தேவனுடைய சபையை துன்பப்படுத்தி கொண்டே இருந்தான். அவ்விதமாக பிரதான ஆசாரியரிடத்தில் நிரூபத்தை பெற்று தமஸ்குவுக்கு போய் அங்கு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து ஆலோசனை சங்கத்தில் ஒப்புவித்து அவர்களுக்கு அடிகள் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று அவன் தீர்மானம் பண்ணி ரொம்ப வேகமாக போய் கொண்டிருந்தான். அப்பொழுது சடுதியாக வானத்திலிருந்து ஒரு ஒளி தோன்றினது. அவன் அங்கே ஆம் அப்படியே கீழே விழுந்தான். பாருங்கள், அவனுடைய கண் ஆ, பார்வை இல்லாமல் போய்விட்டது என்று பார்க்கிறோம். அவன் அவ்விதமாக காணப்பட்ட போது ஆண்டவர் அனன் அனனியாவை அனுப்பி, நீ அவனுக்காக ஜெபம் பண்ணு, அவன் என் நாமத்துக்காக எவ்வளவு பாடுபட வேண்டியவன் என்று சொல்லி அனுப்பினார். அனனியா வந்து ஜெபம் பண்ணி பாருங்கள், அந்த நேரத்திலே தானே அவன் பார்வையடைந்தான். அப்போது அனனியா சொன்ன வார்த்தை, இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன? நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞான ஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு என்றான். ஆம், ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் மனம் திரும்ப வேண்டும், இயேசுவே கர்த்தர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும், உடனடியாக ஞான ஸ்நானம் எடுக்க வேண்டும். ஞான ஸ்நானம் மிக முக்கியமானது, அது தேவனுடைய ஆலோசனை. ஆகவே நீ தாமதம் பண்ணாமல் உடனே ஞான ஸ்நானம் எடு என்று அனனியா பவுலுக்கு கட்டளையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அவ்விதமாக அந்த பவுல் சவுலாக இருந்த நாட்களில் போய் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுகிறத பார்க்கிறோம். உடனடியாக அப்படியே கர்த்தருடைய ஊழியத்துக்கென்று அவன் அனுப்பப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களிலும் கூட ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ரொம்ப துரிதமாக செயல்பட வேண்டும். நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலே படிக்கிறோம், ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல, கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான். ஆம், ஆம், விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய கால் துரிதமாக இருக்கும்போது நாம் சத்துருவினுடைய அநேக கண்ணிகளுக்கு தப்பி நடக்கிறோம் என்கிறத கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே எப்போதும் ஆம், பாருங்க, நமக்குள்ளே நம்முடைய கால் துரிதமாக இருக்க வேண்டும். அதை குறித்து பவுலே சொல்லுகிறார். கலாத்தியர் முதல் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில், தம்முடைய குமாரனை நான் புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொருட்டாக அவரை எனக்குள் வெளிப்படுத்த பிரியமாயிருந்தபோது உடனே நான் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் யோசனை பண்ணாமல் இருந்தேன் என்று சொல்லுகிறத பார்க்க. ஆ, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இனஜன பந்துக்களோடு யோசனை பண்ணாமல் கர்த்தர் சொன்ன காரியத்தை நிறைவேற்றி ஊழிய பாதையிலே முன்னேறுகிறத நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களில் நாமும் அவ்விதமான ஒரு ஒரு அர்ஜென்சியோடு இந்த விசுவாச வாழ்க்கையிலே முன் செல்வோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று சொல்லப்பட்டபடி ரட்சிப்புக்கு அடுத்த காரியங்களை நிறைவேற்றுகிறதில் நாங்கள் மிகவும் துரிதமாயிருக்க கிருபைதார். அவ்விதமாக இந்த ஞானஸ்நான சத்தியத்திற்கும் கீழ்ப்படிந்து உம்முடைய சித்தத்தை செய்ய கிருபைதார். தேவ மகிமை உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். இவர்களை ஆசீர்வதியும், எல்லா நன்மையாலும் நிரப்பும். இந்த நாளும் இவர்களுக்கு சந்தோஷமான நாளாய் அமையட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.